அதிசயங்கள் சொல்லி மாளாது. நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். தினந்தோறும் இந்த பூமியின் இயற்கை அதிசயங்களை ஒவ்வொன்றாக Pondicherry king news சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாம் முன்பு முதலாவதாக கைரேகை பற்றி பார்த்தோம். உலக மக்கள் தொகையில் அனைவருக்கும் வெவ்வேறான கைரேகை, எண்ணூறு கோடி மக்களுக்கும் எண்ணூறு விதமான கைரேகை. அடுத்து நாம் ஒரு நோயை பற்றி பார்ப்போம். பெரியம்மை. நம்மூரில் எனது கிராமத்தில் மாரியாத்தா என்று சொல்கின்ற அந்த நோய் மனிதனுக்கு ஒரு தடவை தான் வரும், மீண்டும் வராது. ஏனென்றால் ஒரு தடவை வந்தால் அதற்கு எதிர்ப்பு சக்தி கூடி திரும்ப மாரியம்மன் ஒரு சிறு வயதிலிருந்து ஒரு தடவை மட்டுமே வரும் மாரியம்மன், அதற்கு எதிர்ப்பு சக்தி வந்துவிடும். சப்போஸ் அந்த மா பெரியம்மை குணப்படுத்தும் வியாதிக்கு எந்த பெரியம்மை வந்த ஒரு மனிதனிலிருந்து எடுக்கப்படும் அந்த அந்த கிருமியை வைத்தே அவர்கள் மருந்து தற்போது கண்டுபிடித்துள்ளார்கள். ஆக ஒரு தடவை ஒரு மனிதனுக்கு தான் வரும் பெரியம்மை, மீண்டும் அவருக்கு வராது. ஏனென்றால் அது அவனுடைய எதிர்ப்பு சக்தி உருவாகிவிடும். இதுவும் ஒரு உலக அதிசயம்தான். உலகம் முழுவதும் ஒருவருக்கு ஒரு தடவை பெரியம்மை நோய் வரும். அது புதிய நவீன மருத்துவ கட்டுப்படுத்தி விட்டார்கள். இருந்தாலும் ஒரு தடவை மட்டுமே வரும். குறித்துக் கொள்ளுங்கள், இது இயற்கையின் இரண்டாவது அதிசயம்.